இன்னைக்கு வந்து என் கூட ஒரு கெஸ்ட் வந்திருக்காங்க. இந்த கெஸ்ட் பேர் வந்து சம்சியா சனம் குட்டி. சம்சியா சனம். சம்சியா, உன்னை பத்தி சொல்லு. நீ என்ன பண்ற, எத்தனா படிக்கிற சொல்லு.
LKG.
LKG.
Narayana EJ school.
School நல்ல ஸ்கூலா?
நல்ல ஸ்கூல் தான்.
குட் மிஸ்லாம் இருக்காங்களாங்க? Good miss, good sir.
அடிக்கிறாங்க.
அடிக்கிறாங்களா?
வைஜெயந்தி மேம்.
வைஜெயந்தி மேம் மாட்டினீங்க. Vyjayanthi ma'am,
Nirmala ma'am.
Nirmala ma'am ரெண்டு பேரும் மாட்டினாங்க வீடியோல. ஓகே, போலீஸ்ல சொல்லிடுவோம் உன்னை அடிக்கிறாங்கன்னு.
ஐயோ, மாட்டிக்கிட்ட பங்கு.
போலீஸ்ல சொல்லிடலாம். ஏன்
போய் என்ன பண்ணலாம்?
இப்போ என்ன பண்ணலாம்? சரி, இப்போ அவங்கள விட்டுடலாமா? அவங்க ரெண்டு பயந்துட்டியா? பயந்துட்டா தானே?
எவ்வளவு அடிச்சாலும் திருந்த மாட்டேன், திருந்த மாட்டேன்.
சரி, அடிக்கலாம் கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சரி சரி சரி, எடிட் பண்ணிடலாம், தூக்கிடலாம். அதெல்லாம் போட மாட்டேன், அது போட மாட்டேன், நான் யார்ட்டும் சொல்ல மாட்டேன். சாரி சொல்லிடு. சாரி சாரி, கையெடுத்து கும்பிட்டுரு.
சாரி சாரி சொல்லு, தெரியாம சொல்லிட்டேன், இனிமேல் சொல்லாத.
சாரி, தெரியாம உங்க பேர் சொல்லிட்டேன்னு சொல்லு. சொல்லிட்டேன், இனிமேல் சொல்ல மாட்டேன். சரி ஓகே, அவங்கள மறந்துடலாம். ஓகே, இங்க பாரு, இங்க இருக்கோம். கார்ல என்ன பண்ணிட்டு இருக்கோம் சொல்லு.
இன்னைக்கு நான் வந்து கார்ல இருக்கேன்.
கார்ல இருக்க. எங்க உங்க டேடி? எங்க உங்க டேடி எங்க?
ராதாம டாடி ஆஃபீஸ் போயிருக்காரு.
அப்படியா சொன்னார்? உங்ககிட்ட ஆபீஸ் போயிருக்கேன் நான் சொன்னார் இன்னைக்கு.
நான் எனக்கு தெரியும், அவரு பார்க்க போயிருக்காரு.
அவர் யாரையோ அவரை பார்க்க போயிருக்காரு, ஆபீஸ் போயிருக்காரு, போய் சொல்றியா?
ஏய்
ஏய், அப்புறம் வேற என்ன விஷயம்? உன் லைஃப்ல எப்படி போகுது?
அப்புறம் இருக்கு இல்ல,
போதா, போரா போதா, எப்படி போகுது?
எனக்கு அழுகவே வருது. நீங்க வச்சுட்டு இருக்கீங்களே.
நல்லா தானடா போய்க்கிருந்தேன் நானு.
நான் உன்னை அடிச்சிட்டு இருக்கேனா? நீ ஏன் நடிக்கலையா?
நானும் தண்ணி எனக்கு செல்டாஸ்காரன் போனேன். ஆனா வந்து குப்பையெல்லாம் இங்கேதான் போடுறோம்.
குப்பையை இங்க போட்டால ஆராதனாவா? நம்ம எடுத்துடலாம் ஆராதனா குப்பத்தை. அவளும் சின்ன பாப்பா தானே உன்ன மாதிரி.
சின்ன பாப்பாவே இல்லை, தூக்குறோம் நல்லா.
ம், தூக்குறாளா உன்ன? சரி, இங்க பாரு, தலைமலை இருக்கு. என்னது இது?
அர்தா புயலுக்கு வாராம விட்ட மண்டை மாதிரி இருக்குது.
என்ன குடுமி யார் போட்டு விட்டா?
குடுமி. அம்மா.
சூப்பர், அம்மா போட்டு விட்டாங்களா? அவனுக்கு மம்மி பிடிக்குமா டாடி பிடிக்குமா?
மம்மி எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க.
ஏன் குத்தாங்களா? எங்க போனாங்க இப்ப? ஆளை காணுமே. உன்னை என்ன இந்த பாரு, இவங்கெல்லாம் விட்டு எங்க போனாங்க?
மம்மி ஷாப்பிங் போயிருக்காங்க.
ஷாப்பிங் பொறுப்பே இல்லாம ஷாப்பிங் போயிருக்காங்க பாரு. ஒன்னு என்னையும் விட்டுட்டுல. நமக்கு எவ்வளவு போர் அடிக்குது, போர் அடிக்குது.
ஐயோ, எனக்கு வேற இது போடவே முடியல.
மம்மி வந்தா என்ன சொல்லலாம்?
யார் எனக்கு ஹெல்ப் பண்றியா? நான் செஞ்சு வாட்ச் வாங்கிட்டாங்கன்னு சொல்லலாம்.
மம்மிக்கு என்ன சொல்லலாம் இப்போ? இந்த வாட்ச் வாங்கி தர சொல்லட்டுமா?
வாட்ச் என்கிட்ட இல்ல.
உங்ககிட்ட இல்லையா? ஒரு வாட்ச் கூட இல்லையா?
இல்லையே.
ஒன்னே ஒன்று கூட இல்லையா? பொய் சொல்லாம சொல்லு, ஒரு வாட்ச் கூட இல்லையா?
இல்ல,
கேட்பேன் மம்மிக்கு ஃபோன் பண்ணி.
ஐயோ,
ஒன்னே வந்து
வாட்சே இல்லைன்னா ஒரே ஒரு வாட்ச் இருக்காங்க பாரு, ரெண்டு பேர்.
வாட்ச் தான் இருக்கு.
சரி ஓகே.
எனக்கு ஒரு வாட்சும் வாங்கி தரலாமா?
சரி, என்ன பிடிக்கும்? என்ன பிடிக்குமா பிடிக்காதா உனக்கு?
பிடிக்கும்.
எவ்வளோ பிடிக்கும்? இந்த டூ பாத்ரூமா?
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
நீ ஏன் எப்படி சொன்ன? அப்புறம் என்ன டூ பாத்ரூம் தானே?
ஐயோ, எல்லாமே பிடிக்கும்.
எவ்வளோ பிடிக்கும் என்ன சொல்லு? பிடிக்குமா? நான் குட் பாயா பேட் பாயா?
Bye bye.
Video off, video off, video off, video cut, video cut, cut பண்ணிக்கலாம். பாய் பாய் பாய். நான் பேட் பாய் தானே. பாய் பாய், கட் பண்ணிக்கிறேன்.
அவரே கோச்சிட்டு போறாரு.
பேட் பாய் குட் பாயா?
என்னால செய்யவே முடியல.
Bye bye.
கட் பண்ணிட்டு வேண்டிய வீடியோவை. நான் என்னடி பண்ண உன்ன?
அடிச்சிட்டீங்க,
இவ கில்லா என்ன பிடிச்சி என் கையிலெல்லாம் பிடிச்சி கீறி கீறி விட்டுருக்கா பேய் மாதிரி. புரண்டு புரண்டு விட்டா, பிடிச்சி தள்ளி விட்டேன் சீட்ல. நான் அடிச்சுட்டேன்றா, பொய் சொல்றா. நீ எனக்கு புரண்டு அதை சொல்ல மாட்டேற.
அடிச்சிங்க நேத்து.
நேத்தா? சரி ஓகே, நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது இனிமேல். நாங்கள் இதோட ஃப்ரெண்ட்ஷிப் கட் பண்ணிக்கிறோம்.
ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸு
இதோட நாங்கள் முடிச்சுக்கிறோம். தேவையில்லை, எனக்கு தேவையில்லை, நீ எனக்கு தேவையில்லை. நம்ம இதோட நீ எனக்கு அண்ணா, எனக்கு நீ தங்கச்சி கிடையாது, நான் உனக்கு அண்ணன் கிடையாது. ஓகே, நமக்குள்ள இருக்க அண்ணன் தங்கச்சி பாண்டிங் முடிஞ்சிச்சு. நீயோட இந்த நியூ இயர் 31st நைட்டோட முடிஞ்சிச்சு. ஓகே பாய், கட் பண்ணிக்கிறேன்.
நீ இன்னும்.